அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான்.
ம் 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 ம்
அவன்.
எப்படி இந்த இங்க பாருங்க, பவுல் அப்போஸ்தலரை குறித்து தீர்க்க தரிசனம். எப்படி அவர் புற ஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிப்பார். கேட்கும்போது ஓகே, அடுத்து என்ன, ராஜாக்களுக்கு. அப்ப இதை கேட்டு நமக்கு எப்படி தரைக்கு மேல நம்ம கால் நிக்காது. ஓஹோ, நான் ஒரு நாள்ல ஒரு நாள் யாருக்கு முன்னாடி இருப்பேன்? ராஜாக்களுக்கு முன்னாடி இருந்து அப்படி அப்படி அடிச்சு விடுவேன். நீ தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சு. எப்படி தெரியுமா நிறைவேறுச்சு? உங்களுக்கே தெரியும். புறஜாதிகளிடத்துல சுவிசேஷம் அறிவித்தாரு. கல் எடுத்து எறிஞ்சாங்க. எது வரைக்கும் எறிஞ்சாங்க தெரியுமா? செத்து போனான் என்று நம்புகிற அளவுக்கு எறிஞ்சாங்க. தர தரன்னு இழுத்தாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, தலையை பிடிச்சி இழுத்துருப்பாங்களா, காலை பிடிச்சி இழுத்துருப்பாங்களா? தரையில இழுத்துட்டே ஒரு மனுஷனை செத்து போனான்னு நினைச்சு ஒரு மனுஷன் இழுத்தா கண்டிப்பா காலை தான் பிடிச்சிருப்பாங்க. காலை பிடிச்சி தர தரையா இழுத்து அந்த இடத்துக்கு வெளியில புறம்பே போட்டாலும் இருக்கு. கண்டிப்பா அந்த உடம்பெல்லாம் கிழிஞ்சிருக்கும். அவன் புறஜாதியரிடத்துல சுவிசேஷம் அறிவிக்க சொல்லும் போது எப்படி இருக்குது? பரிசு என்ன? உபத்திரவம், மரணம்னு சொல்லலாம். அடுத்தது யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. எருசலேமுக்கு போகக்கூடாதுன்னு தீர்க்கதரிசிகள் உரைக்கிறாங்க. ஆனா இவருக்கு என்ன தெரியும், நான் அங்கதான் போகணும்னு அவங்களுக்கு சுவிசேஷம் அறி அறிவிக்க போறாரு. சுற்றிலும் பிடித்துக்கிடுறாங்க, தேவாலயத்துக்கு வெளியில இழுத்து கொண்டு வர்றாங்க, அடிக்கிறாங்க. புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவித்தார், உண்மைதான். முடிவு பரிதாபமா இருந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தார், முடிவு பரிதாபமா இருந்துச்சு. அதுக்கும் ஒருபடி மேல ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ ராஜாக்களுக்கு. எப்படி ராஜாக்கள் சுவிசேஷம் அறிவித்தாரு? அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, நான் அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாயிருக்கவில்லை.
ம் இங்க என்ன, அகரிப்பா ராஜாவுக்கு முன்னாடி நிக்கிறார். அதுக்கப்புறம் ரோமபுரிக்கு போகிறார். இந்த பாடுகளை பாத்தீங்கன்னா புடிச்சு இஸ்ரவேல் ஜனங்களை அடிச்சு காயப்படுத்துறாங்க. கைதியாகத்தான் இப்ப யாருக்கு முன்னாடி இருக்கார்? அந்த அகிரிப்பா ராஜாவுக்கு முன்னாடி. தேவன் சொன்னாரு, நான் உன்னை ராஜாக்களுக்கு உன்னை என்ன செய்வேன், ராஜாக்களுக்கு முன்னாடி வச்சு நீ ராஜாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பா. ஆனா அவருடைய வாழ்க்கையில நிறைவேறினது சாகிறதுக்கு முன்னாடி. இப்ப அகிரிப்பா ராஜாவுக்கு முன்னாடி இருக்கிற எப்படி கெமையாட்டு சிங்காசனத்துல மேல இருந்தா சுவிசேஷம் அறிவிக்கிறார்? இல்ல, கைதியாக கட்டப்பட்டவராக இருந்து அந்த அகரிப்பா ராஜாவுக்கு அவர் சுவிசேஷம் அறிவிக்கிறார். அதுக்கு பிறகு என்ன, இனி ரோமாபுரிக்கு போக வேண்டியது இருக்கு. பயணம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆண்டவர் தானே போக சொல்றாரு, சுமுத்தா இருக்குமோ? இல்ல, போயிட்டு இருக்க கப்பலை உடஞ்சி ஒண்ணும் இல்லாம போகுது. நடுக்கடல்ல தத்தளிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இனி ஒரு கப்பல் பிடிச்சு அங்க போய் சேர்றாங்க. அங்க போய் சேர்ந்து சுவிசேஷம் அறிவிக்கிறாரு. கடைசி நிலைமை என்ன தெரியுமா? முடிஞ்சு போச்சு.
அப்போ ஒரு மனுஷனுக்கு நீங்க நல்லா யோசித்து பார்க்கணும். ஒரு மனுஷனுக்கு அழைப்பு இருக்குன்னு நம்ம நினைப்போம். அந்த அழைப்பு நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்மூத்தா இருக்கவே செய்யாது. கஷ்டம் கொண்டு உபத்திரவம் அது எங்களுக்கு ஒரு விதத்துல இருக்கும், உங்களுக்கு இன்னொரு விதத்துல இருக்கும், உங்களுக்கு இன்னொரு விதத்துல இருக்கும், எனக்கு இன்னொரு விதத்துல இருக்கும். என்னுடைய நோக்கம் ஒன்னே ஒன்று, உங்களுக்கும் கஷ்டம் உண்டு. அந்த கஷ்டமான நேரத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது? முறுமுறுக்க கூடாது.